வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். நடிகர் அஜித் ரசிகர்களால் கவலை அடைந்துள்ளார். கடவுளே அஜித்தே என்ற இந்த கோஷம் அவரை கவலையடை செய்ததாக நடிகர் அஜித் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்த ஒத்துழைப்பு தருமாறு ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பைக் டாக்ஸிக்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு. வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை. அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவு. இது தொடர்பான அறிக்கையை மண்டலம் வாரியாக தினசரி மாலை 7 மணிக்கு அனுப்பவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தொடங்கும் கனமழை Dec 16 தேதியும் நீடிக்கும். தமிழ்நாடு, புதுச்சேரியிலும் உள்ள பகுதிகளில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாடு நோக்கி வரக்கூடும். இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை நிலவரம். தங்கத்தின் விலை ரூபாய் 640 உயர்ந்தது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு ரூபாய் 640 உயர்ந்து ரூபாய் 58,280க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கிராமுக்கு ரூபாய் 80 விலை உயர்ந்து ரூபாய் 7,285க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கார்த்திகை தீபத்தை ஒட்டி தெற்கு ரயில்வே சார்பில் திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ஆண்டுதோறும் திருக்கார்த்திகையை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மகர ஜோதி ஏற்படுவது வழக்கம். இந்த தினத்தை முன்னிட்டு மாநிலம் முழுவதுமின்றி நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து மகிழ்வர். அந்த வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு கிரிவலம் வரும் Dec 13 தேதி நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு தற்போது தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியான செய்தி குறிப்பில் விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு 2 ரயில்களும், திருச்சியிலிருந்து திருவண்ணாமலை வழியாக வேலூருக்கு சிறப்பு ரயில்களும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விழுப்புரம் திருவண்ணாமலை ரயில் எண் 06130 விழுப்புரத்திலிருந்து வரும் 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி காலை 9:25 மணிக்கு புறப்படும் சிறப்பு அதிவேக ரயிலானது காலை 11:10 மணிக்கு திருவண்ணாமலைக்கு சென்றடையும். ரயில் எண் 06145 விழுப்புரத்திலிருந்து வருகின்ற 12, 13, 14, 15 ஆகிய தேதிகளில் இரவு 9:15 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயிலானது இரவு 10:45 மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயிலானது வெங்கடேசபுரம், மாமல்லப்பட்டு, ஐயந்தூர், திருக்கோயிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பாலம், தண்டரை வழியாக திருவண்ணாமலை சென்றடையும். ரயில் எண் 06129 திருவண்ணாமலையிலிருந்து வருகின்ற 13, 14, 15 ஆகிய தேதிகளில் மதியம் 12:40 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயிலானது மதியம் 2:15 மணிக்கு விழுப்புரம் வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருச்சி திருவண்ணாமலை ரயில் எண் 06147 திருச்சியிலிருந்து வருகின்ற 13ஆம் தேதி காலை 8 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருவண்ணாமலை வழியாக மதியம் 2:50 மணிக்கு வேலூர் ரயில் நிலையம் சென்றடையும். திருச்சியிலிருந்து புறப்படும் இந்த ரயிலானது திருவெறும்பூதூர், பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், மயிலாடுதுறை, கும்பகோணம், வைத்தீஸ்வரன், சீர்காழி, சிதம்பரம், பண்ருட்டி, விழுப்புரம், திருவண்ணாமலை, போலூர் வழியாக வேலூர் சென்றடையும். ரயில் எண் 06148 வேலூரிலிருந்து வருகின்ற 13ஆம் தேதி இரவு 11 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயிலானது அடுத்த நாள் காலை 7:20 மணிக்கு திருச்சி சென்றடையும். 2025 ஜனவரி 13ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திரு உத்திரச கோச மங்கை கோயில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வரும் 2025 ஜனவரி 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்தது மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் உத்தரவு. 6 மாவட்டங்களில் இன்று மிக பலத்த மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று மிக பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரதியார் படைப்புகளின் தொகுப்பை வெளியிட்டார் பிரதமர். பாரதியாரின் 143வது பிறந்த நாளை ஒட்டி அவரது படைப்புகளின் தொகுப்பை வெளியிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. பாரதியார் எழுத்துக்களின் பதிப்புகள், விளக்கங்கள், ஆவணங்கள் உள்ளிட்டவை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. பொது இடங்களில் உள்ள கட்சி கொடி மரங்களை அகற்ற ஏன் உத்தரவு பிறப்பிக்க கூடாது? அதிமுக கொடிமரம் வைக்க அனுமதி கோரிய வழக்கில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. கொடி மரங்களால் எத்தனை விபத்துக்கள் நடந்துள்ளது, எத்தனை வழக்குகள் பதியப்பட்டுள்ளது? டிஜிபி பதிலளிக்க உத்தரவு. தாமாக முன்வந்து டிஜிபியை எதிர் மனுதாரராக சேர்த்தும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. ஒரே நாளில் இந்த தொகைக்கு மேல் பண பரிமாற்றம் செய்தால் எச்சரிக்கை. வங்கி பரிவர்த்தனைகளில் ஒரு வங்கி கணக்கிலிருந்து அதிகபட்சமாக ரூபாய் 2 லட்சம் வரை பண பரிமாற்றம் செய்யப்படலாம் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரே நாளில் ஒரு வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொகை பரிமாற்றம் செய்யப்பட்டால் அது குறித்து வருமான வரித்துறை கேள்வி எழுப்பும். சரியான விளக்கம் கொடுக்காவிட்டால் அபராதம் அல்லது சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு தனிநபர் மற்றும் நிறுவனங்களின் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை துல்லியமாக கண்காணிக்க தொடங்கியிருக்கின்றது. அந்த வகையில் ஒரு தனிநபரின் வங்கி கணக்கில் ஒரு நாளில் அதிகபட்சமாக இவ்வளவு தொகை வரை பரிமாற்றம் செய்யலாம். அதற்கு மேல் செய்தால் அது குறித்து விளக்கம் கோரப்படும் என்ற தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதாவது வருமான வரித்துறையின் விதிமுறைகளை சாதாரண மக்களும் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் வங்கியில் பண பரிமாற்றம் செய்ய பேன் எண் தேவை என்பது எவ்வாறு அவசியமோ அதுபோல வங்கியில் ரூபாய் 2 லட்சத்துக்கு மேல் பரிமாற்றம் செய்யும் போது அதனை வருமான வரித்துறை கண்காணிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது வருமான வரி சட்டம் 269 SDயின் படி ஒரு நாளில் ஒரு நபருக்கு ஒரே பரிமாற்றத்தில் அல்லது தொடர்ச்சியான பரிமாற்றங்களில் ரூபாய் 2 லட்சம் அல்லது அதற்கு மேல் தொகை பரிமாற்றம் செய்யப்பட்டால் அதற்கு விளக்கம் கேட்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது.
பூமியில் 40.6% நிலப்பகுதி முற்றிலும் வறண்டு விட்டது. கடந்த 30 ஆண்டுகளில் மட்டும் பூமியின் சுமார் 4.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதி நிரந்தரமாக வறண்டுள்ளது. அண்டார்டிகாவை தவிர்த்து பூமியின் வறண்ட நிலப்பகுதியின் மொத்த பரப்பளவு தற்போது 40.6% அதிகரித்துள்ளது. கிரீன்ஹவுஸ் வாயு உமிழ்வை கட்டுப்படுத்த உலக நாடுகள் தவறினால் இந்த நூற்றாண்டின் இறுதியில் பூமியில் மேலும் 3% நிலப்பகுதி வறண்டு போகும். ஐநாவின் பாலைவனமாக்குதலை தடுக்கும் உடன்படிக்கை UNCCD அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. EPS OPSக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் Dec 19ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் ஆஜராக EPS OPSக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் விடுத்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து EPS OPSக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். இரட்டை இலை வழக்கில் 4 வார காலத்திற்குள் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க ஐகோர்ட் ஆணை பிறப்பித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.